திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் பிராணாயாமம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். ஆசனத்தை பற்றி சொன்னார். அந்த ஆசனம் செஞ்சு அதுக்கப்புறம் அடுத்ததாக பிராணாயாமம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டு ஏறும் குதிரை மற்று ஒன்று உண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுத்திடும் தானே. ஐவர் என்பது நம்மளுடைய பொறிகள், ஐந்து பொறிகள். நாயகன் அதாவது இந்த உயிரானது, ஊர் என்பது இந்த ஐம்பொறியும் தங்கி இருக்கக்கூடிய உடம்பு. குதிரை அது தள்ளிடும் அப்படின்னா அந்த குதிரைன்னு சொல்லக்கூடியது இந்த பிராணவாயு. துள்ளி விழுத்திடும் அப்படின்னா வாழ்நாள் முடிந்த காலத்தில் அவங்க அறியாதபடியே அந்த மூச்சுக்காற்றானதை விட்டு நீங்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் பிராணாயாமம் செய்யக்கூடியவங்க, முறைப்படி செய்யக்கூடியவங்க நீண்ட நாள் வாழ்வாங்க. முறைப்படி செய்யாது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதய நோய் முதலிய நோய்கள் வந்து அதனால் துன்பப்பட்டு ஆயுளும் குறைந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆரியன் அல்லன் குதிரை இரண்டுல வீசி பிடிக்கும் விறகறிவார் இல்லை. கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. எல்லாரையும் நல்லன் என்றும் அல்லன் என்றும் ரெண்டு குதிரைகள் இருக்குது. அந்த குதிரைகளை கடிவாளம் இட்டு அடக்குவதற்கு உரிய சூழ்ச்சியை அறிகின்றவங்க அவருடைய அருள் அவங்கெல்லாம் யாருக்கும் தெரியலை. இந்த சூழ்ச்சி அந்த கடிவாளத்தை போட்டு அதை அடக்கக்கூடிய, அந்த குதிரையை அடக்கக்கூடியது தெரியாமல் இருக்காங்க. குருவின், அதாவது அறிவு தலைவனாக இருக்கக்கூடிய குருவின் அருளால் அந்த சூழ்ச்சியை அறிந்து அப்படி அவர் சொன்னபடி நடந்து அடக்குனா அந்த குதிரை ரெண்டும் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போன பாட்டில் குதிரை ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னார். இங்கே குதிரை ரெண்டு இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த ஒன்றுன்னு சொன்ன சொல்லப்பட்டது பிராணவாயு. இங்கே ரெண்டுன்னு சொல்கிறது இடகலை பிங்கலை என்று சொல்லக்கூடிய ரெண்டு நாடிகள் வழியாக இயங்கக்கூடிய அந்த காற்று. இடகலை நாடி வழக்கால் பெருவிரலில் இருந்து தொடங்கி மேலேறி வருமா. பிங்கலை நாடி இடக்கால் பெருவிரலில் இருந்து தொடங்கி மேலேறி வரும். இந்த ரெண்டும் கொப்புள்ள அந்த நாவி ஸ்தானத்தில் பிணைந்து இடகலை இடப்பக்கமாகவும் பிங்களை வட வலப்பக்கமாகவும் மாறி முதுகு பிடரி தலை வழியாக சென்று மூக்கில் இடது துளை வலது துளைகளில் இந்த துளைகளில் வந்து முடியுது. அதனால் ரெண்டு நாடியையும் அந்த பிணையும் இடமான அந்த உந்தி கொப்புள்ள மூக்கின் வழியாக அந்த நாடி அந்த நாடிகள் வந்து நின்ற காற்று மீளவும் அப் அதே வழியிலேயே வெளியே செல்லுது. அதனால் பிராணவாயு ஒன்று தான் ரெண்டாக சொல்லப்படுது. இந்த கடிவாளம் என்பது இந்த உயிரினோட ஆற்றல். அதனை வீசி அந்த குதிரையை அடக்க வேண்டும் அப்படின்னா அதை அறிகிறது அறிஞ்சவங்க இல்லை, குருவினோட அருளால் அதை பிடிக்கணும். அப்படி இந்த பிராணாயாமம் செய்யும் முறையை குருவால் அறிஞ்சு செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்த பாடல். புள்ளினு மிக்க புரவியை மேற்கொண்டால் கல்லுண்ண வேண்டாம், தானே களிதரும், துள்ளி நடிப்பிக்கும் துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோர்க்கே. அதாவது புல்லுங்கிறது பறவை, அந்த பறவையை விட புரவி குதிரை விரைந்து ஓடக்கூடியதாக அந்த பிராணவாயுங்கிற குதிரை இருக்குது. அது மேலே ஏறி போனால் மூச்சு காற்றை அடக்கி முறைப்படுத்தினா நம்ம களிப்பிற்கு வேறு கல் உண்ண வேண்டாம், அது தானே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த களிப்பினால் துள்ளி நடக்க செய்யும், சோம்பலை நீ நீங்கிரும். இந்த உண்மையை நான் சொல்லியவாறு உணரவல்ல, சொல்லக்கூடிய உணர்ந்து சொல்லக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடலில் உள்ள உறுப்புகள் நன்றாக செயல்படணும் அப்படின்னா இதயம் நன்றாக செயல்படணும். இதயம் நல்லா செயல்படணும் அப்படின்னா அந்த இதயம் செயல்படுறதுக்கு நம்ம உடல் வலிமையாக இருக்கும். அந்த இதயம் நல்லா செயல்படணும்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். இந்த இரத்த ஓட்டம் மூச்சு காற்றினுடைய இயக்கத்தை பொறுத்து தான் இரத்த ஓட்டமும் இருக்குது. அதனால் இந்த இயக்கத்தை மூச்சு காற்றை வழிப்படுத்தினா உடல் வலிமை பெற்று உள்ளமும் கிளர்ச்சியாக சந்தோஷமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் பிராணாயாமம் உள்ள கிளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் மூலம் நம்ம காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.